நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பிரண்டை இலைகளை நல்லா தண்ணியில் அலசி க்ளீனாக கழுவி சுத்தம் செய்ததுக்கப்புறம் வெயிலில் காய வச்சுருங்க. வெயிலில் ஒன்று ரெண்டு நாட்கள் நல்லா காய்ந்து அந்த இலைகள் நல்லா மொட மொடன்னு ஆனதுக்கப்புறமா உங்கள் வீட்லேயே மிக்சிலேயே இதை நல்லா அரைத்து பொடி மாதிரி செய்து ஒரு ஜல்லடையில் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஜலிச்ச இந்த பொடி இருக்கு இல்லையா, நூறு கிராம் அளவு எடுத்துக்கணும். நூறு கிராம் அளவு பிரண்டை இலை பொடி எடுக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த நூறு கிராமுக்கு பத்து கிராம் அளவு சீரக பொடி, கூடவே பத்து கிராம் அளவு மிளகு பொடி, இது மூணுத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி உங்கள் வீட்டில் ஒரு ஸ்டீல் பாக்ஸ் இல்லை கண்ணாடி கண்டெய்னரில் ஸ்டோர் செய்து வைத்துக்கலாம். எலும்பு வலி அதிகமாக இருக்குது, இல்லை சாதாரணமாகவே ஒரு கை கால் வலி இருக்குது, ஒரு அசதி இருக்குது, உடல் அசதி இருக்குது, டயர்ட்னஸ் இருக்குது, ரொம்ப அளவுக்கு அதிகமான உடல் சோர்வு இருக்குது அப்படின்றவங்களாம் என்ன செய்யலாம், ரெண்டு கிராம் அளவு இந்த பொடி எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் அளவு வெந்நீர், அரை கிளாஸ் வெந்நீருக்கு ரெண்டு கிராம் அளவு பொடின்றதே போதுமான அளவாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலை ஒரே ஒரு நேரம் மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும். காலை உணவுக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம்.